Welcome to Asiya சமையல். இன்று kids crispy boneless chicken fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருந்தேன்.
இது asiyassamaithuasathalam.
Chicken வாங்கும்போது போன்லெஸ் பீஸை தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. சுத்தமாக கழுவி தண்ணி வடித்து வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு மேஜை கரண்டி கெட்டி தயிர், ஒரு மேஜை கரண்டி பிரெட் கிரம்ஸ், ஒரு மேஜை கரண்டி கடலை மாவு, பிஞ்ச் red colour, உப்பு தேவைக்கு, அப்புறம் ஒரு முட்டையோட எக்கு, அப்புறம் ஒரு மேஜை கரண்டி எலுமிச்சை ஜூஸ். இதை நான் 1/2 கிலோ சிக்கனுக்கு அளவு சொல்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதில் நம்ம கழுவி தண்ணி வடித்து வச்சுருக்கிற சிக்கனை போட்டு நல்லா பெரட்டணும். இந்த பெரட்டின இந்த சிக்கன் பீசஸ் குறைஞ்சது 1 மணி நேரம் ஊற விடணும். அந்த மசாலாலாம் ஒவ்வொரு துண்டுலேயும் படுற மாதிரி தனித்தனியாக எடுத்து விரவி வச்சுக்கோங்க. அப்போ தான் பொரிக்கும் போது கோட்டிங் நல்லா இருக்கும். எல்லா பக்கமும் படுற மாதிரி மசாலாஸை சரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ மரவியாச்சு, மூடி வச்சிடலாம் 1 மணி நேரம். அது நல்லா ஊறிட்டுருக்கும். ஊறின பிறகு தான் பொரிக்கணும். ஒரு கடாயில் தேவைக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடு வரட்டும். நான் இந்த குறிப்பை arusuvai.comல 10 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். இது ஒரு சூப்பர் ஹிட் ரெசிப்பி, நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடானவுடனே அடுப்பை மீடியமாக வச்சு நம்ம மேரினேட் செய்த சிக்கன் பீசஸை போடணும். மிதமான தீயில பொரித்து எடுக்கணும். அப்போந்தான் வெளியே கிறிஸ்பாக உள்ளே ஜூஸியாக இருக்கும். போட்ட உடனே அடியில் போய் செட்டில் ஆகிக்கும். அதனால் எண்ணெய் நல்லா சூடான பிறகு போட்டிங்கன்னா அது பக்குவமாக பொரித்து எடுக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டி விட்ருங்க. அப்போ தான் எல்லா புறமும் ஒரு போல் வேகும். கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் அல்லது கோல்டன் ரெட் கலரில் வரணும். பார்த்துக்கோங்க. நிதானமாக பொறுமையாக பொரிங்க. வெளிப்புறம் கரிஞ்சிடக்கூடாது. கிட்ட நின்று பொரித்து எடுங்க. ஏன்னா இது போன்லெஸ் பீஸு. சின்ன சின்ன பீஸாக போட்டிருந்தீங்கன்னா குயிக்காக பொரிஞ்சிடும். இதே மாதிரி நீங்கள் சிக்கன் ஃப்ரையும் பொரித்து எடுக்கலாம். சிக்கன் 65யும் இதே முறை தான். கடலை மாவு பதிலாக கார்ன்ஃப்ளோர் போட்டுக்கோங்க.
இப்போ ரெண்டாவது ஷிஃப்ட்டு மீதி இருக்கிற சிக்கன் பீசஸை போட்டு பொரித்து எடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரைட் ரைஸோடு பரிமாறலாம். அப்படி இல்லாட்டா ஸ்டார்டர்ஸாக பார்ட்டியில் கொடுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் பிரியாணி, கீ ரைஸ்க்கு பக்க உணவாக கூட பரிமாறலாம். பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, வெளியே கிறிஸ்பாக இருக்குன்னு. இப்போ பொரித்து எடுத்தாச்சு. ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு நம்ம அந்த எண்ணெயை வடித்து எடுத்துடலாம். நான் வந்து மயோனைஸும் கெச்சப்போடையும் பரிமாறியிருக்கேன். நீங்கள் இதோட அந்த எண்ணெயில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் பொரித்து கூட வச்சு பரிமாறலாம். Thanks for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை செய்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க.